Channel. எல்லாரும் லைவுக்கு வாங்க. வணக்கம் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன சாப்பாடு? இன்றைக்கி வந்து ஜோதிடத்தை பற்றி டெய்லி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். வாங்க, ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். வணக்கம். யார் லைவ்ல? லைவுக்கு வாங்கோ. நம்ம ஜோதிடம் வந்து எவ்வளோதான் கற்றாலும் அதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லாத ஒரு இது வந்து ஜோதிடம் தான். அதில் வந்து ஜோதிடம் இதில் வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயத்த தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க. தாம்பூல பிரசன்னம், தாம்பூலம்னா வெற்றிலை, வெற்றிலை பிரசன்னம் உண்டு. அடுத்து வந்து சோழி பிரசன்னம். அது வந்து எளிமையான ஒரு முறை சோழி பிரசன்னம், இந்த வெற்றிலை பிரசன்னம், இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். ஈஸியாகவே பதில் சொல்லிக்கலாம். ஈஸியாக வந்து இதெல்லாம் படிக்கிறதுக்கு ஈஸி. அப்போ அந்த சோழி பிரசன்னம். அடுத்தது இதில் ஈஸியான முறை வந்து தாம்பூல பிரசன்னம். நமக்கு ஒரு நாளைக்கு தாம்பூல பிரசன்னத்தை எடுத்து படிக்கலாம். நல்ல தாம்பூல பிரசன்னம்னா என்னன்னு சொல்லித்தரேன். எல்லாரும் நல்லா தாம்பூல பிரசன்னத்தை நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் ஈஸியாகவே கற்றுக்கலாம். அந்த தாம்பூல பிரசன்னம் நமக்கு வந்து நல்ல ஈஸியான ஒன்று தாம்பூல பிரசன்னம். அடுத்து வந்து சோழி பிரசன்னம். சோழி பிரசன்னம் அதுவும் ஈஸியான பிரசன்னம். அந்த சோழி பிரசன்னம் நம்ம இப்போ வந்து என்ன படிக்கலாம்? சோழி பிரசன்னத்தை பற்றி படிக்கலாமா? சோழி பிரசன்னம் அதை பற்றி படிப்போம். அது வந்து ரொம்ப ஈஸியான ஒன்று. எல்லாரும் இப்படி போடுவாங்கல்ல, நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்ல. சோழி பிரசன்னம்னா அது என்னதுன்னு நான்லாம் பார்த்துக்கிறேன். நம்ம ஊர்லலாம் வந்து சோழி பிரசன்னம் சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா அது என்னன்னே தெரியாமல் நம்ம வந்து பார்த்துட்டே இருப்போம். சின்ன வயசு அப்போ இருந்தாலும் அந்த கொஞ்சம் ஜெனரல் நாலேஜ் உண்டு. சோழி இதான் சோழினா தெரிஞ்சுக்கிற ஜெனரல் நாலேஜ் அப்போவே உண்டு எனக்கு. அப்போ அந்த சோழி பிரசன்னத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சோழி பிரசன்னம் ஜோதிடருக்கு அறிவை தருகின்ற ஒளி அந்த சோழி பிரசன்னம். அப்போ ஜோதிடர் இருக்கின்றவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த சோழி என்றால் என்ன, சோழி அதை வந்து எப்படி கையாள வேண்டும், அது எப்படி அந்த சோழி பிரசன்னத்தை வைத்து நாம் எப்படி பதில் சொல்ல வேண்டும் அப்படி என்று எல்லாருக்குமே தெரியும், ஜோதிடருக்கு தெரியும். அப்போ அந்த சோழி பிரசன்னம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஜோதிடம் ஏவல் பில்லி சூனியம் என்ற வகையில் சேர்ந்தது அல்ல. ஜோதிடத்தை வச்சு வந்து எல்லாரும் மாந்திரிகம் தாந்திரிகம், ஜோதிடர்னாலே உங்களுக்கு மாந்திரிகம் தெரியும், இல்லை தாந்திரிகம் தெரியும், இவங்க வந்து அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க அதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். ஜோதிடம் வந்து ஒரு உண்மையான ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்த ஒரு பெருமை உடைய ஒரு நல்ல கலை ஜோதிட கலை. அந்த ஜோதிட கலையை நம்ம கற்றுக்கணும்னா அதுக்கு நம்ம வந்து பாக்கியம் செய்யணும். நம்முடைய ஜாதகத்தில் அந்த கிரகநிலை கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஜோதிடராக முடியும். அந்த ஜோதிடர் ஆனால் மட்டும் போதாது, நாம் வந்து நிறைய பேருக்கு நல்லது சொல்ல வேண்டும், நிறைய பேருக்கு நல்லது செய்ய வேண்டும். நமக்கு வந்து வாக்கு பலிதம்னு ஒரு இது உண்டு. சில நட்சத்திரக்காரங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு நாம் சொல்வோம். அதை வந்து ஜோதிடரை கிண்டலாக கிண்டல் அடித்து இவர்கள் வந்து ஜோதிடரா இல்லை, இவர்களை வந்து உண்மையான ஜோதிடரா, இவர்களை எனக்கு தெரியாதா, இவர்கள் என்ன ஜோதிடர் அப்படின்லாம் கிண்டல் அடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கிண்டல் அடிக்கிறவங்க வந்து அவங்களுக்கு எந்த பதிலும் ஜோதிடரால் சொல்ல முடியாது. அவர்களுக்கு எந்த பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் ஜோதிடருக்கு இல்லை. அப்படி கிண்டல் அடிக்கிற நபர்கள் வந்து அவர்களுடைய அந்த கிரகச்சேர்க்கையால் தான் அவர்களும் அந்த செயலை செய்கிறார்கள். அதன் பின்விளைவுகள் என்ன என்று அவர்களுக்கு தெரியாது. அப்போ வந்து சோழி பிரசன்னம் வந்து ஒரு புனிதமான ஜோதிடர் என்றாலே அவர்கள் வந்து நிறைய புக்கு, நிறைய இறை நம்பிக்கை, நிறைய நல்ல குணங்கள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கும். அதை வந்து சோதனை செய்கின்ற அளவில் ஜோதிடர் இவர்கள் உண்மையா என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அது வந்து தவறு. உங்களுக்கு ஒன்று பிடிக்கவில்லையா ஒதுங்கி விட வேண்டும். அதற்காக அந்த ஜோதிடர் படித்தாரா, அவரை பற்றி நமக்கு தெரியாதா, அவர்கள் எல்லாம் ஜோதிடரா அப்படி என்றெல்லாம் நம்ம வந்து ஒரு சிலர்கள் தான், எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சிலர்கள் வந்து அந்த மாதிரி எண்ணங்கள், அந்த தாழ்வு மனப்பான்மை, அந்த மாதிரி கெட்ட புத்தி கெடு. அப்போ அவர்களுக்கெல்லாம் வந்து பகை கிரகங்கள் அவர்களுடன் அவர்களுடைய கிரகத்தில் சேர்ந்து உட்கார்ந்துருக்குது. அதனால தான் அந்த கெட்ட புத்தி கெடு பலன் எல்லாம் வருது. நல்ல மனிதர்கள் நம்ம நல்லதை எப்போதுமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் நமக்கு. கெடுபலன் நாம் நினைத்தால் கெட்ட புத்தி நமக்கு எப்பொழுது கெடுபலன் ஆரம்பிக்கும் போது நமக்கு கெட்ட புத்திகளும் வந்து கொண்டே தான் இருக்கும். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கை வேண்டும். முதலில் வந்து இறை நம்பிக்கை வேண்டும். ஜோதிடம் கற்க வேண்டும் என்றால் அந்த இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும். இறைவனை நாம் நம்ப வேண்டும். இறைவன் நமக்கு அனைத்தும் நல்குவான் அல்லது தருவார் என்ற ஒரு சிந்தனை வேண்டும். நம்முடைய குலதெய்வத்தை நாம் வேண்டிக் கொண்டு ஜோதிடம் கற்க ஆரம்பிக்க வேண்டும். கற்ற கலையை நாம் வந்து பலருக்கு சொல்ல வேண்டும். சொல்வதன் மூலம் அவர்கள் நன்மை பெற வேண்டும். அந்த நன்மை மூலம் அவர்களும் மகிழ்ச்சி பெற வேண்டும், நம்மளும் மகிழ்ச்சி பெற வேண்டும். காசு மட்டும் அந்த ஒரு ஜோதிடத்திற்கு காசு மட்டும் தேவை என்று சொல்லக்கூடாது. காசு மட்டும் தேவை கிடையாது. ஜோதிடத்திற்கு காசு மட்டும் தேவையில்லை. நிறைய அப்பொழுது வந்து அந்த ஜோதிட கற்றுவதை அடுத்தவர்களுக்கு நாம் சொல்லி அவர்களும் பயனடைய வேண்டும், நம்மளும் அவர்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். ஒருவருக்கு வேலை கிடைக்கும் என்ற ஒரு ஜாதகத்தில் பலன் இருந்தால் நாம் அதை சொல்லலாம். அப்பொழுது அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த வேலை கிடைத்த பிறகு அவர்கள் நம்மை வந்து பார்க்கும்போது நமக்கும் அந்த மகிழ்ச்சி. நாம் சொல்லி அந்த வேலை அவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் அவர்களுடைய தலை எழுத்து இல்லது அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற பலன், அந்த ஜாதக பலன், அதனால் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் அந்த வேலை கிடைக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷம், நம்மிடம் இந்த நபர் சொல்லி நமக்கு வேலை கிடைத்தது, அதனால் அந்த வேலை கிடைத்த பிறகு அவர்கள் நம்மை தேடி வருவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு சந்தோஷம், அப்பொழுது நமக்கும் அது சந்தோஷம்தான். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஜோதிட கலைக்கு கற்று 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 கற்றுக்கொண்டே இருக்கலாம், அதுக்கு ஒரு அளவே கிடையாது. ஆனால் பொறுமை, அமைதியான குணம், சகிப்புத்தன்மை. யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்து நம்மளுடைய ஜாதக பலன் நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அவர்களெல்லாம் நம்மை வந்து எப்படி நினைத்தால் நமக்கு என்ன? நாம் வந்து அந்த ஒரு இடத்தில் அமர வேண்டும். அந்த ஒரு சகிப்புத்தன்மை வேண்டும். அந்த மாதிரி ஒரு எண்ணமும் நமக்கு வேண்டும். அப்பதான் நம்ம வந்து அதற்கான பலனை பெற்றவர்களாவோம். யாராவது நம்ம ஏதாவது திட்டினால் கூட நான் வந்து பகவானே கிருஷ்ணா, நாம் இதை எதுவும் தெரியவில்லை, எல்லாம் நீதான் இந்த செயலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி விட வேண்டும். அது எந்த ஒரு இடமா இருந்தாலும் பகவானை நாம் நினைத்து வாழ வேண்டும். இறைவனால் ஆகாதது எந்த ஒரு காரியமும் இல்லை. எந்த ஒரு விஷயம் என்றாலும் இறைவன் தான் அதற்கு எல்லாத்திற்கும், இந்த பிரபஞ்ச சக்தி தான் அதற்கு எல்லாத்திற்கும் முழு காரணம். இந்த பிரபஞ்சம் இல்லை என்றால் நாமும் இல்லை, நமது முன்னோர்களும் இல்லை. முன்னோர்கள் இல்லை என்றால் நாமும் இல்லை. பிரபஞ்சம் உடைய அனுகிரகத்தால் தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இருந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் சந்ததிகளாக நாம் இருக்கிறோம். நாம் நல்லது செய்தால்தான் நம்முடைய குடும்பம் நல்லதாக இருக்கும், நம்முடைய குடும்பம் தழைத்து ஓங்கும். இப்படி வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு அணு அணுவாக நம்ம வந்து யோசித்து ஒவ்வொரு முடிவை எடுக்கணும். ஒரு செயலை செய்யும் போது நாம் வந்து அதை 1000 தடவை நாம் இதை யோசிக்கணும். அந்த யோசிக்கின்ற ஒரு புத்தி அந்த ஜாதகத்தில் இருந்தால்தான் அவர்கள் யோசிப்பார்கள். இல்லை என்றால் இதை இவ்வளத்தையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், ஒரு நபர் வந்து எட்டி பார்த்தா போய்விட்டார், அவர் ஒரு கமெண்ட் பண்ணலை. இவர்கள் ஜோதிடத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இதை நமக்கு அதற்கு கேட்க வேண்டும். நாம் வந்து எதை பற்றி கேட்க வேண்டும்? களி தமாசு, ஏதாவது சிரிப்பு சொல்வதை கேட்க வேண்டும், ஏதாவது ஜோக்கு சொல்வதை கேட்க வேண்டும். பகவானை பற்றியெல்லாம் சொன்னால் யார் கேட்கறது? யாருக்குமே கேட்க வேண்டுமா? வேண்டாம். ஆனால் நம்முடைய கடமை, நாம் தெரிந்ததை பிறருக்கு சொல்லுவது நம்முடைய கடமை. பகவானை பற்றி கேட்பதும் கேட்காததும் லைவ்ல இருக்கிறவங்களோட செயல். அவங்க வந்து லைவ்ல எட்டி பார்க்குறாங்க, போகிறாங்க. அப்போ வந்து இந்த ஒவ்வொருவரின் செயலுக்கும் ஜாதக ரீதியான அமைப்பு தான் காரணம். கண்டிப்பாக அந்த அமைப்பு அதனுடைய வேலையை செய்யும். திடீர்னு நம்ம வந்து நல்ல நிலையிலே போயிட்டு இருக்கோம், குடும்பம் அப்படியே போயிட்டு இருக்கும். திசா புத்தி காலம் மாறும்போது அப்படி கப்பல்ல தண்ணி மேலே மிதந்த மாதிரி ஆடி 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 தான் செல்லும்.
கரைக்கு எட்டும்போது தான் நாம் வந்து கரையில் அடைந்து விட்டோம் என்ற ஒரு எண்ணம் வரும். அப்போ முதல்ல கரையில் இருக்கிறோம். கரையிலேருந்து கப்பல் வழியாக கடலுக்கு செல்கிறோம். கடலுக்கு செல்லும் போது அதன் நிலை என்ன? தத்தளித்து தத்தளித்து தான் செல்கிறது. அந்த கடல் அலையில் அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை. அந்த அலையிலே அலைந்து திரிந்து கடைசியிலே அது வந்து கரை எட்டும் போது நம்முடைய ஆத்மா பிரிந்து விடும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை சிம்பிளாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு காலத்தில் நமது அம்மா எல்லாம் நமக்கு சாப்பாடு வச்சு காத்து கொண்டிருந்தார். நம்முடைய பிள்ளை வரும், நாம் அவர்களுக்கு சாப்பாடு போட வேண்டும். அவர்களெல்லாம் இப்பொழுது இல்லை, அதனால கண் கலங்குகிறது.
அவர்களை பற்றி பேசும்போது கொஞ்சம் கண் கலங்குகிறது. அவர்களை நினைப்பதே ஒரு பாக்கியம் தான். இப்பொழுது அவர்களெல்லாம் வந்து நமக்கு சாப்பாடு செய்து நமக்கு ஊட்டி விடுவார்கள். அந்த அளவிற்கு இருந்தார்கள். இப்பொழுது அவர்களெல்லாம் இல்லை. அவர்களுடைய அந்த நேரம் முடிந்தது, அவர்கள் சென்று விட்டார்கள். நம்மளும் அப்படித்தான். நமது கர்மங்களெல்லாம் முடிந்து நாம் செல்ல வேண்டிய நேரம் சென்று விடணும். இருந்தாலும் மனசு வந்து அவர்களை நினைக்கும் போது கண் கலங்கி விட்டது. வேற ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு காலம். அந்த காலத்தை நினைத்தாலும் அது சுகமான காலம். எங்கள் அம்மா அப்பாவுடைய ஒரு ஆசை தான் இந்த ஜோதிடம் என்னை கற்க வைத்தது. அவர்கள் வந்து நல்லா ஆசைப்பட்டாங்க, நீ வந்து ஜோதிடத்தை கற்க வேண்டும் என்று நிறைய உதவியெல்லாம் செய்திருக்கிறாங்க எனக்கு. ஆனால் கற்று எல்லாம் வந்தது வரும்போது அவர்கள் தான் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது அவர்களை அதை பற்றி சொல்ல முடியவில்லை, அதை தெரியவும் இல்லை அவர்களுக்கு.
அப்போ அதை பற்றி நினைத்து தான் சின்ன வருத்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்போ வந்து சோழி பிரசன்னம் வந்து ஒரு ஈஸியான மெத்தேடு. உங்களுக்கு யாருக்காவது பாக்கியம் இருந்தால் நீங்களும் சோழி பிரசனத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து வந்து வெத்திலை பிரசன்னம், அதுவும் வந்து ஒரு நல்ல ஈஸியான முறை. இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டா அதற்கான அடுத்து வந்து வாஸ்து அதை பற்றி நாம் கற்றுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஈஸியான முறை. இதெல்லாம் கற்று தெளிந்தால்தான் நாம் வந்து ஜோதிடராக முடியும். அது அப்படி ஆனாலும் அது வந்து முழுமையான ஜோதிடம் ஆகாது. கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், நிறைய நிறைய கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு நம்முடைய வாழ்நாள் முடிகிற வரைக்குமே இந்த ஜோதிடத்தை வைத்து நாம் வந்து கற்றுக்கொண்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய கடல் அந்த ஜோதிடம். ஏனென்றால் அம்மாவும் அப்பாவும் அவ்வளவு ஆசைப்பட்டார்கள். அவர்கள் வந்து நம்மை அந்த அளவிற்கு வளர்த்தார்கள். அவர்களை நினைக்கும் போது நம்முடைய மனசு வந்து சங்கடப்படுகிறது. அதனால அவங்க இருந்தாலும் அவங்க வந்து அவங்க நினைக்கும் போது நமக்கு கண்ணீர் வருது பாருங்க. அதுதான் ஒரு அவங்க செஞ்ச புண்ணியம். இப்படிப்பட்ட பிள்ளை அவர்கள் பெற்றெடுத்ததால் அவர்களுக்காக நான் வந்து கண்ணீர் விடுகின்ற அந்த ஒரு பாக்கியம். டேய், வச்சேன். அப்போ வந்து அப்படி ஒரு இனிமையான அனுபவம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசு சரியில்லை, அதனால் இன்றைக்கி லைவ் வந்து நம் இதோட முடித்துடுவோம். எல்லோரும் வாங்க, கரெக்டான டைமுக்கு வாங்க, கரெக்டான நேரத்துக்கு வாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் சொல்கிறேன். எல்லோரும் நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
அதனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மனசு மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வது போல் அம்மாவை அப்பாவை நினைக்கும் போதே நம்மை வந்து நல்லபடியாக வளர்த்தார். அது வந்து ஒரு அதனால தான் இவ்வளவு கண் கலங்குகிறது. மனசு வந்து அவங்கள வந்து மறக்க முடியாமல் தவிக்கிறது. அதனால தான் எல்லா அறிவு எல்லாம் நமக்கு தேவையானது எல்லாமே அவர்கள் நமக்கு செய்துள்ளார். அறிவை நிறைய நல்கி இருக்கிறார். அதனால அறிவு இருந்ததுனால தான் நம்ம வந்து ஒரு தேவையில்லாத இடங்களில் மாட்டாமல் இறை நம்பிக்கையுடன் இறை பக்தியுடன் நம்மை நல்ல ஒரு இதில் பெற்றெடுத்ததால் தான் நாம் வந்து இன்று நல்ல ஒரு இடத்துல இருக்கிறோம். இதுவே நாம் செய்த புண்ணியம்தான். உங்களுக்கும் ஏதாவது இது மாதிரி அனுபவம் எல்லாம் இருந்தால் கமெண்டில் சொல்லலாம். நீங்கள் சொல்லும்போது நான் கொஞ்சம் சங்கடத்தில் இருக்கும்போது கூட ஆறுதல் சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கும் போது தான் சங்கடம் வருது. நீங்கள்லாம் வந்து எனக்கு இந்த மாதிரி நாங்கள் இருக்கிறோம் கமெண்ட் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். இதுக்கு யாருமே கமெண்ட் பண்ணலை. சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலே பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால தான் கமெண்ட் பண்ணலன்னு தெரியும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுப்பா. வணக்கம், முடித்துக் கொள்ளுகிறேன். நாளைக்கு காலையில் 10 மணிக்கு பார்ப்போம் வாங்க.